Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது வேறு ஒரு மொபைல் நம்பரில் இருக்கிற காலர் டியூனை நம்மளோட மொபைல் நம்பருக்கு எப்படி செட் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம நார்மலாக caller tune செட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு ஆப்குள்ளே போயிட்டு நம்ம caller tune வந்து செட் பண்ணுவோம். பட் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, இப்போ நம்ம ஒருத்தவங்களுக்கு கால் பண்ணுறோன்னு வைங்களேன், அவங்க வச்சுருக்க caller tune நமக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிக்கிச்சு, அந்த caller tune நம்ம நம்பருக்கு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சம்டைம்ஸ் நினைப்போம் இல்லையா? ஸோ அந்த டைம் வந்து ஜஸ்ட்டு 1 செகண்ட்லேயே நான் சொல்கிற இந்த trick நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அவங்க நம்பரில் இருக்க அந்த caller tune ஜஸ்ட் 1 செகண்ட்லேயே நம்ம நம்பருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். ஸோ அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போகுது. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அப்படின்னு அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போகிற புத்தம் புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று உங்கள் மொபைலுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இதில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஹஸ்பண்ட் மொபைல்லேருந்து என்னோடய மொபைலுக்கு வந்து கால் பண்ணுறேன். ஸோ என்னோடய caller tune வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிக்கிச்சு. ஸோ அப்போ என்னோடய மொபைலில் இருக்கிற காலர் டியூனை அவங்களோட மொபைல் நம்பருக்கு செட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ என் ஹஸ்பண்ட் நம்பர்லேருந்து என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுறாங்க. ஸோ கால் பண்ணும்போது என்னோடய நம்பரில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு caller tune வந்து இருக்குது, ஓகேங்களா? இப்போது அதை வந்து அவங்க நம்பருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அந்த கீழே வந்து கீபேடு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு அந்த ஸ்டார் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு உடனே அந்த காலை வந்து கட் பண்ணிடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சு வேலை. ஜஸ்ட் 1 செகண்ட் தான் ஆச்சு. இப்போ உடனே உங்களோட மொபைலுக்கு ஒரு மெசேஜ் வரும். அந்த மெசேஜ் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி மேலே வருதான்னு பாருங்கள். இல்லை மேலே வரலைன்னா டேரெக்டாக மெசேஜ் ஆப்புக்குள்ளே போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ ரீசெண்டாக இந்த மெசேஜ் வந்து வந்திருக்கு. நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அந்த காலர் டியூனை நம்ம நம்பருக்கு செட் பண்ணுறதுக்கு ரெக்வஸ்ட் வந்து அனுப்பியிருக்கோம். அதை ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கு ஒய் அப்படின்னு டைப் பண்ணி சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. கீழே வந்துட்டு அந்த கீழே இருக்க மெசேஜ் பாக்ஸில் வந்துட்டு நம்ம ஒய் அப்படின்னு நம்ம டைப் பண்ண தான் போகிறோம். ஸோ டைப் பண்ணிவிட்டு அந்த சென்ட் ஐக்கான் இருக்கு இல்லையா, ஸோ அதை கிளிக் பண்ணி நம்ம சென்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த காலர் டியூன் நம்ம நம்பருக்கு வந்து செட் ஆகிடும், சரிங்களா? ஸோ அவ்வளோதான், வேலை முடிஞ்சு. இந்த மாதிரி நீங்கள் யார் மொபைல் நம்பரில் இருக்கிற காலர் டியூனை வேணுனாலும் உங்கள் நம்பருக்கு ஈஸியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும். பட் இதில் ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது Jio to Jio, BSNL to BSNL அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து செட் பண்ணிக்க முடியும். இப்போ ஜியோ நம்பர் நம்ம வச்சுருக்கோம், அதர் பர்சன் வந்து பிஎஸ்என்எல் வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி டயத்தில் நீங்கள் அந்த caller tune வந்து செட் பண்ணிக்க முடியாது. நீங்கள் ஜியோ வச்சுருக்கீங்கன்னா அதர் பர்சனும் ஜியோ வச்சுருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த மாதிரி டயத்தில் caller tune வந்து செட் பண்ணிக்க முடியும். ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து அனதர் பர்சனோட காலர் டியூனை ஈஸியாக உங்களோட நம்பருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும். இப்போ வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம், இந்த caller tune வந்து என்னோடய ஹஸ்பண்ட் மொபைலில் செட் ஆயிடுச்சு அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ என்னோடய மொபைலில் இருந்து என் ஹஸ்பண்டுக்கு வந்து நான் கால் பண்ணுறேன். இப்போ செட் பண்ண அந்த caller tune வந்து அதில் ப்ளே ஆகுதா அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், caller tune வந்து செட் ஆயிடுச்சு. என்னோட மொபைல் நம்பரில் இருக்க caller tune என்னோட ஹஸ்பண்ட் மொபைல்லையும் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. வேறு எந்த வீடியோ வேணாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவை பார்க்கலாம். மீண்டும் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.